அதுக்கு அடுத்தது கடையநல்லூர் உஸ்மான்கிறவர் கேட்குறாரு, பல முறை உம்ரா செய்யும் பொழுது எல்லைக்கு சென்று உம்ரா துணியை மாற்ற வேண்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அதான் பல முறை உம்ரா செய்கிறாங்க, ஒரு உம்ரா செஞ்சிட்டாங்க, இன்னொரு உம்ராவுக்காக வேண்டி வெளியே போயிட்டு இஹ்ராம் கட்டிட்டு வரணும்ல, ஹரமுக்கு வெளியே போகணும். வெளியே போயிட்டு இஹ்ராமோடு வரும் பொழுது அந்த பழைய துணியை மாற்றணுமா, அந்த துணியை கழட்டு வேறு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறணுமா உம்ரா துணிங்கிறாங்க. இது வந்து நிறைய பேர் அந்த உம்ராங்கிற விஷயத்தை அந்த துணியை பற்றி ஒரு தப்பான நம்பிக்கையில் இருக்கிறாங்க. இஹ்ராம்னாலே இந்த துணிக்கு பேர் தான் இஹ்ராம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இஹ்ராம் கட்டுறதுன்னு சொன்னால் இஹ்ராம் கட்டுவதுன்ற வார்த்தையை நம்ம சொல்லி சொல்லி கொடுத்துட்டோமா, அப்போ இஹ்ராம்னாலே இந்த துணியை கட்டுறதுக்கு பேர் தான் இஹ்ராம்னு நினச்சிக்கிட்டாங்க. இஹ்ராம்ங்கிறது வந்து வாயினால் சொல்வதற்கு பேர் தான் இஹ்ராம். லப்பைக்க உம்ரத்தன், லப்பைக்க ஹஜ்ஜன், ஹஜ்ஜுக்கு நான் வந்து விட்டேன், ஹஜ்ஜை முடிவு செய்து விட்டேன், உம்ராவை முடிவு செய்து விட்டேன், ரெண்டையும் சேர்த்து செய்வதாக இருந்தால் லப்பைக்க ஹஜ்ஜன் ஓ உம்ரத்தன் இப்படி சொல்கிறோம்ல, இதை சொல்வது மனசில் நினைத்து கொண்டு இதை வாயில் சொல்வதற்கு பேர் தான் இஹ்ராம். இஹ்ராம்ங்கிறது ட்ரெஸ்ஸுக்கு பேர் கிடையாது. நீங்கள் காலையில் ஒரு 8 மணிக்கு அந்த இஹ்ராம் எல்லையில் போய், இஹ்ராம் கட்ட வேண்டிய எல்லையில் போய் நின்று கொண்டு நீங்கள் லப்பைக்கு உம்ரத்தன்னு சொல்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் தான் நீங்கள் இஹ்ராமில் நுழையிறீங்க. அந்த சொல் மூலமாக அந்த ஆடையை 10 நாளைக்கு முந்தி போட்டாலும் சரிதான். இஹ்ராமுக்குன்னு சொல்லக்கூடிய ஆடையை ஒரு 10 நாளைக்கு முந்தைய போட்டுக்கிட்டீங்க, அந்த ஆடையில் இருக்கிறீங்க. போய் இஹ்ராமை எப்போ முடிவு பண்ணுறீங்க? இஹ்ராம் என்பது நீங்கள் முடிவு பண்ணுவதில் தான் இருக்கிறது. இப்போ உதாரணமாக இப்போ தொழுகையில் இருக்கிறதுன்னு வைங்களேன், தொழுகையில் தக்பீர் கட்டுறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது கூட தப்பான வார்த்தை தான். தக்பீர் கட்டுவது கிடையாது, தக்பீர் வந்து சொல்வது தான். தக்பீர் சொல்லி கையைத்தான் கட்டுகிறோம். தக்பீரை போய் கட்டுறோம்? தக்பீர் என்கிற வார்த்தை அல்லாஹ் அக்பர் என்பதற்கு தான் தக்பீர். தக்பீர் கட்டினார்கள்னு சொன்னோன்னு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஓ தக்பீர்னா இதான் பேர் தக்பீர், இந்த செயலை தக்பீர்னு வழங்கிக்கிறாங்க. செயலுக்கு பேர் தக்பீர் கிடையாது, சொல்லுக்கு பேர் தான் தக்பீர். தக்பீர் என்றால் அல்லாஹ் அக்பர் சொல்லுவது. கை கட்டினார்கள்னா எப்படி நம்ம சொல்லணும்? தக்பீர் கட்டினார்கள்னு சொல்லி பழகிட்டோம். நானும் கூட பேச்சு வழக்கில் நாளைக்கே அப்படி தான் சொல்லுவேன். அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் தக்பீர் கூறி கை கட்டினார்கள்னு அர்த்தம். இப்படி செஞ்சாங்கன்னு சொன்னால் தக்பீர் கட்டினார்கள்னு ஒரு சுருக்கத்துக்கு அப்படி சொல்கிறோமே தவிர அதனுடைய விரிவாக்கம் என்ன? தக்பீர் கூறி கைகளை கட்டினார்கள். அதே மாதிரி இஹ்ராம் கூறி ஆடையை அணிந்தார்கள்னு சொல்லணுமே தவிர அந்த ஆடைக்கு பேர் இஹ்ராம் இல்லை. இஹ்ராம் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கும் நீ இஹ்ராம் என்கிற தீர்மானத்துக்கு பேர் தான் இஹ்ராம். இஹ்ராம்னா என்னது? முடிவு செய்கிறோம்ல, நாம் ஹஜ்ஜுக்கு வந்துட்டோம், இப்போ இருந்து ஹஜ்ஜில் நுழைஞ்சிட்டோம், இப்போ இருந்து உம்ராவில் நுழைஞ்சிட்டோம்னு நினைக்கிறீல்ல, அந்த நினைக்கிறதுக்கு பேர் தான், அந்த நிய்யத்துக்கு பேர் தான் இஹ்ராம்.
இப்போ வந்து இஹ்ராமுடைய எல்லைக்கு போய் இஹ்ராம்னா இஹ்ராம் செய்கிறதா இருந்தால் மக்காவுக்கு வரும்போது என்ன செய்யணும்னா இஹ்ராம் அணிந்து உள்ளே வரணும். அதனால் மக்காவுடைய எல்லைக்கு ஹரமுடைய எல்லைக்கு வெளியே போய் ஏதாவது ஒரு பக்கம் வெளியே போயிட்டு அங்கேருந்து வரும்போது என்ன செய்யணும், இஹ்ராம் நிய்யத்தோடு வரணும். அப்படி அணியும் பொழுது இஹ்ராமுக்கு வரும் பொழுது நீங்கள் அணியக்கூடிய ஆடை வந்து என்னவா இருக்கக்கூடாது, தைக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது, சட்டையாக இருக்கக்கூடாது, தலப்பாக இருக்கக்கூடாது, பேண்ட்டு சுருவாளாக இருக்கக்கூடாது, தொப்பி இருக்கக்கூடாது, காலுறை அணியக்கூடாது. இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு கண்டிஷன் போடுறாங்க. இது புகாரில் 1543வது ஹதீஸில் இருக்குது. அப்போ அந்த இஹ்ராம்ங்கிற முடிவு எடுக்கும் பொழுது நீங்கள் அணிந்திருக்கிற ஆடை தைக்கப்படாமல் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அந்த ஆடையை வந்து ஒரு ஆடையிலேயே 100 உம்ரா செஞ்சாலும் அதே ஆடையில் இருக்கலாம். ஒவ்வொரு உம்ராவுக்கு ஒரு ஆடையை மாற்றுறதுக்கு பேர் அல்ல இஹ்ராம். விளங்குதா? ஒரு இஹ்ராம் ஒரு உம்ரா செஞ்சிட்டீங்க, செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் அதே ட்ரெஸ்ஸோடு போகிறீங்க, போய் ஹரமுக்கு வெளியே போய் மறுபடியும் நான் இன்னொரு உம்ராவுக்கு நான் முடிவு செய்கிறேன், லப்பைக்கு உம்ரத்தன்னு சொல்கிறீங்கல்ல, இஹ்ராம் கட்டிட்டீங்கன்னு அர்த்தம். ட்ரெஸ் அதுவே தான் இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸுலேயே நீங்கள் 100 செய்யலாம், லட்சமும் செய்யலாம். அப்போ அந்த ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு பேர் இஹ்ராம் நிறைய பேர் வழங்கிட்டாங்க. ஏன்னு கேட்டால் இஹ்ராம் கட்டுறது இஹ்ராம் கட்டுறதுன்னு சொல்லியே உங்களுக்கு தக்பீர் கட்டுற மாதிரி சொல்லி தந்ததுனால இஹ்ராம்ல துணிக்கு பேர் இஹ்ராம்னு நினச்சிக்கிட்டாங்க. இஹ்ராம்ங்கிறது துணிக்கு பேர் கிடையாது. இஹ்ராம் என்பது நீங்கள் செய்கிற தீர்மானத்துக்கு பேர். என்ன தீர்மானம்? ஹஜ்ஜு இப்போது முதல் ஹஜ்ஜில் நுழைகிறேன், இப்போது முதல் உம்ராவில் நுழைகிறேன் என்பதை இந்த நீயத்து வாயினால் சொல்லக்கூடாது. பொதுவாக ஹஜ்ஜுக்கு மட்டும் சொல்லலாம். லப்பைக்க ஹஜ்ஜன் லப்பைக்க உம்ரத்தன் என்று சொன்ன உடனே நான் உம்ராவில் நுழைகிறேன். லப்பைக்க ஹஜ்ஜன் என்றால் ஹஜ்ஜில் நான் நுழைகிறேன், இப்போ ஹஜ்ஜு செய்ய போகிறேன் அப்படின்னு முடிவு எடுக்கிறீங்கல்ல, இந்த முடிவை சொன்ன உடனே நீங்கள் எஹ்ராமில் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அந்த ட்ரெஸ்ஸை எப்போ போட்டிருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸு போன மாதம் போட்ட ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, கழட்டாமல் இருக்கிறீங்களா அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. நீங்கள் போகும்போது அந்த இஹ்ராம் நேரத்தில் அணிந்திருக்கிற ஆடை தைக்கப்படாத ஆடையாக இருக்கணும், அவ்வளவுதான் கண்டிஷன். அந்த தைக்கப்படாத ஆடையில் இருக்கணுங்கிறது இஹ்ராமுடைய கண்டிஷனில் ஒரு கண்டிஷனே தவிர அந்த ட்ரெஸ்ஸுக்கு பேர் இஹ்ராம் கிடையாது. இஹ்ராம் கட்டுவது கிடையாது. இஹ்ராம் கூறி என்ன செய்வது, அந்த தைக்கப்படாத ஆடை அணிவதுன்னு அப்படி தான் அதை பிரித்து சொல்லணும். இஹ்ராம் கட்டுறணும் என்ன வழங்கிட்டாங்கன்னு கேட்டால், இந்த துணியை கொண்டு ஒரு இஹ்ராம் செஞ்சிட்டோமே, இன்னொரு இஹ்ராம் வேறு துணி கட்ட, துணிக்கு இஹ்ராமுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இஹ்ராம்ங்கிறது துணிக்கு பேர் இல்லையே, இஹ்ராம்ங்கிறது முடிவுக்கு பேர். மனசில் நினைக்கிற நீயத்து இருக்குல்ல, அதுக்கு தான் பேர் இஹ்ராம். நான் இன்னும் இப்போது இஹ்ராமில் இருக்கிறேன்னு மனசில் நினச்சிக்கிட்டோம்னா, நான் இப்போ தொழுகையில் நம்ம நுழையிறோம்ல, அதுக்கு என்ன நம்ம நீயத்தான காரணம்? சும்மா நின்றுட்டே இருக்கிறோம். அல்லாஹ் அக்பருமோ என்ன நினைக்கிற மனசில், இப்போது நான் தொழுகையில் நுழைந்து விட்டேங்கிறீங்க. நினைச்ச பிறகு தான் தொழுகையில் வர்றீங்க. அதுக்கு பிறகு தொழுகையோட எல்லாமே உங்களுக்கு அந்த கடமையெல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதுக்கு முந்தி செஞ்ச பல விஷயங்கள் உங்களுக்கு ஹராமாகி போயிடும். அதனால் தொழுகையில் நீங்கள் நுழைவது எதை கொண்டு நுழையிறீங்க?
உங்களுடைய நீயத்தை கொண்டு நுழையிறீங்க. நீங்கள் அந்த முடிவு இப்போ தொழுகிறேன்னு நினச்சிட்டு தான் தொழுகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ தொழுவுன்னு நீங்கள் நீயத்து பண்ணுற வரைக்கும் நீங்கள் தொழுவலன்னு அர்த்தம். அதனால் ஒழு செஞ்ச உடனே தொழுதுட்டீங்கன்னு ஆகுமா? சட்டையை போட்டோன்னு தொழுதுட்டீங்கன்னு ஆகுமா? ஆகாது. எப்போ தொழுகையில் உள்ளவரை நீங்கள் ஆவீங்க? நான் இப்போது லொஹர் தொழ போகிறேன் மனசில் நினைத்து கொண்டு அல்லாஹ் போகிறன உடனே தொழுகை நுழைஞ்சிட்டீங்க. அப்போ அதே மாதிரி தான் இஹ்ராம் என்பது வந்து ஒரு ஆடைக்கு பேர் கிடையாது. இஹ்ராம்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், ஹஜ்ஜு செய்ய போகிறேன் என்று கூறுவதும் உம்ரா செய்ய போகிறேன் என்று கூறி மனசால் நினைப்பதும் இதுக்கு பேர் தான் இஹ்ராம். இந்த இஹ்ராமை நீங்கள் செய்யும் பொழுது அணிந்திருக்கிற ஆடை தைக்கப்படாமல் இருக்க வேண்டும், அவ்வளோதான். தைக்கப்படாத ஆடை ஆண்களுக்கு தைக்கப்படாத ஆடை நீங்கள் என்ன செய்யணும்? அணிய வேண்டும். தைக்கப்படாத ஆடை அணிந்திருந்தால் அது கண்டிஷன் முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் அந்த ஆடையை 100 தடவை போட்டால் என்னண்டா, ஆடை எதுக்கு மாற்றணும்? ஆடைக்கு இஹ்ராமுக்கு சம்மந்தமே இல்லை. அழுக்காகாமல் இருந்தால் என்ன செய்யுங்க, நீங்கள் லட்சம் தடவை கூட மாற்றிக்க, அது அந்த ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு லட்சம் இஹ்ராம் கூட கட்டலாம். இஹ்ராம் கூட நீங்கள் கட்டலாம் தான் நமக்கு வருது பேச்சு வழக்கில். லட்சம் முறை கூட செய்யலாம், இஹ்ராம் பற்றி தீர்மானம் செய்யலாம். அதனால் வந்து புது துணியை மாற்ற வேண்டிய தேவையில்லை. துணிக்கு இஹ்ராமுக்கு சம்பந்தமே கிடையாது. துணி வந்து இஹ்ராம் அல்ல, வழங்குதா? இவன் நம்ம போடுறவன் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் தான் போடணும்னு அர்த்தம் கிடையாது. ஒரு யூனிஃபார்மும் ஒரு வசதியாக இருக்கணும்னு சொல்லி தர்றாங்களே தவிர, தைக்கப்படாத நீங்கள் ஒரு சோலாப்பூர் போர்வை வாங்கிட்டு போய் சுற்றிக்கிட்டாலும் அது இஹ்ராம் தான், வழங்குதா? இஹ்ராம்ங்கிறது தைக்கப்படாத ஒரு ஆடையாக இருக்கணுங்கிற என்பது மட்டும்தானே தவிர, அதை வந்து ஒரு தொழுகை ஒரு உம்ராவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு அந்த அது முடிஞ்சோன்னு அந்த இஹ்ராம் ஆடை முடிஞ்சு போச்சு வேறு ட்ரெஸ் எடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ட்ரெஸ்ஸுக்கு சம்மந்தம் இல்லை, வழங்கிக்கணும்.